வைக்கலாம் முட்டா இது எல்லாம் அழுக்குண்ணா அல்லாஹ் ஏகப்பட்ட அழுக்கு நல்லா ஒட்டி போடு நல்லா ஒட்டி போடு பிஸ்டல்ல போடு நீ அங்க அவங்க குத்துவாங்க எல்லாம் போட்டு பாத்தா அப்ப குதுனா ராமா போட்டதுன்னு கேட்டான் ராமு போட்டேன்னு சொன்னான் இல்ல ராமு தான் போட்டாப்ல நான் குதிரை வேண்டி போட்டால அதிகமா இருக்குங்க இது சீரா பட சீரா வேண்டி கூட மழை நான் சோரி நா யா பிளேட் இது பாரு நல்லா பூரா புண்ணு இங்க பாரு

நமக்கு மாரி இது இது ஆ பொடுகு இது வெட்டுறது எதுக்குங்க ஏன் முடி குதிரை முடி வெட்டினா தான் குதிரை தெளியும் குதிரை வளர்ச்சி அதிகம் குதிரை வந்து அழுக்க அழுக்கு எல்லாம் படாத கழுவி விட்டா அழுக்கெல்லாம் வெளியே வந்துடும் குதிரை வந்து நல்லா சைனிங்க நல்லா வளர்ச்சி அதிகம் வளர்ச்சி எல்லாம் அதிகமாகும் ஆமா வளர்ச்சி வளர்ச்சி அதிகம் குதிரை வந்து ஜாட்டா சுருக்குன்னு ஓடும் இந்த சாட்டை பட்டா நல்லா நல்லா ஒடியாடும் முடியாது திருப்பி வளர எவ்வளோ நாளுங்க ஆகும் இது வளர்த்துக்கு என்ன ஒரு நாலு மாதம் ஆகும் நாலு மாதம் ஆகும் நாலு மாதம் ஆகும் அதுக்கு இன்னும் வந்து ஒரு ரெண்டு வயசுக்கு மேலே வண்டி கட்டலாம் வண்டி கட்டலாம் நீங்கள் இந்த முடிவுறது எத்தனை வருஷமா நான் ஒரு முப்பது வருஷமா பண்ணுறேன்னா வேற என்னன்னா தெரியும் குதிரையில குதிரையெல்லாம் மருந்து போடுவேன் முடி வெட்டுவேன் இதை எனக்கு தெரிஞ்ச வைத்தியம் எதை சொல்லுவேன் குதிரை நல்லா ஃபோன் நம்பர்லாம் இருக்குங்களா இருக்குதுண்ணா சொல்லுங்க தொண்ணூத்தாறு தொண்ணூத்தாறு இருபத்தொம்போது அறுபத்தஞ்சி பதினேழு இருபத்தி ஏழு ஓகேங்க சேலம் ராமு ராமுதைக்கு வெட்டவர் மூலிகை மருந்தும் போடுவீங்க போடுவோம் சரிங்க அப்படியே வெட்டுங்க இன்னொரு வாட்டி பொறுமையாக பண்ண ஆமாம்